நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலேருந்து செக்யூரிட்டி வேலைக்கு ஆண்கள் பெண்கள் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் சென்ட்ரி செக்யூரிட்டி சர்வீசஸ் செக்யூரிட்டிக்காக கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. காந்தி நகர், மலுமிச்சம்பட்டி, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு nine three six three six three seven nine seven four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Ex Serviceman Security and Detective Bureau இந்த நிறுவனத்திற்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் இரண்டு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேத்தா நகர், அமிஞ்சிக்கரை, சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine eight four one seven four double zero double zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது செக்யூரிட்டிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. கோவையில் உள்ள ரத்தினம் கல்லூரிக்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine four nine double eight six three nine eight one அல்லது eight zero one triple five one double eight one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அப்பார்ட்மெண்ட்டுக்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. எஸ்ஓ ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டு ஆறு பேர் கேட்டிருக்காங்க. சென்னை ஒன் துரைப்பாக்கம்ல அமைஞ்சிருக்கு. எஸ்ஓக்கு சம்பளமாக பதினெட்டாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. செக்யூரிட்டிக்கு பதினஞ்சாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ரெண்டு ஷிஃப்ட் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட், முப்பது நாள் ஒர்க்கிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அறுபது வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine six double seven double zero one two zero three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மேனர்ஸ் இந்த நிறுவனத்திற்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இரண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டிக்கு பதினேழாயிரரூபா சம்பளம், செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு இருபத்தி ரெண்டாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. சிவன் கோவில் ஸ்ட்ரீட், திருவேற்காடு, சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine double five triple one double four one three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அபிநயா கிராண்ட் இந்த நிறுவனத்திற்கு செக்யூரிட்டி கார்டு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் இரண்டு வருடம் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பதினோராயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கும்பகோணம், தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine four nine eight five six three six three six இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்டிபி குரூப்ஸ் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக மூணாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் இரண்டு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க.
சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine five double six seven four zero two three five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எம்எம் ஸ்மார்ட் செக்யூரிட்டி சர்வீஸிற்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine four double zero two seven three zero nine four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Security guard பத்து பேர் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்புக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதினாறாயிரரூபா சம்பளம், இருபதுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும், இருபத்தாறு நாள் வேலை நாட்கள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். செங்கல்பட்டு இந்த இடத்துல வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு eight zero five six zero three zero nine four five அல்லது double nine five two one two zero five six one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ டாக்ஸா ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெடுக்கு Security guard கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுத்து கொடுக்குறாங்க. மருதமலை மெயின் ரோட், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு double nine double four nine five nine five double nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எம்எஸ்ஆர் கிளீனிங்க்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. எட்டாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. காங்கயம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine eight four two seven zero double eight double nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்கே கிரியேஷன்ஸ் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினேழாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. பாரதி நகர், வேலாம்பாளையம், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. ஒன்றுலேருந்து இரண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine three eight four eight five double zero six zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ட்ராங் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்க்கு Security guard கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதிமூணாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு six three eight one seven two zero five six zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா குரூப்ஸுக்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. சின்னையன் தோட்டம், விஜயமங்கலம் ஹைவே டோல்கேட், ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு double nine four zero seven four three five two seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மலபார் ரெஸ்டாரண்ட் தென்காசியில் அமைஞ்சிருக்கு. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. கடையநல்லூர் தென்காசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு Nine seven nine zero one six eight zero five nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜிஎஸ் ரெசிடென்சி Security கேட்டிருக்காங்க. T N S T C depot, Madurai main road, Thirunagar stop, Dindigul அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine eight four two one triple two three two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எம்எஸ்கே உடன் பேக்கேஜ் Security கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சம்பளம், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine four nine five six five one six zero five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது M S K jewellery private limited security கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. சேலமில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு six three eight zero four double three two double five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ராயல் கேஸ்டல் ஃபார்ம் ஸ்டேக் இந்த நிறுவனத்திற்கு Security கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பதிமூணு ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine three six zero double five one zero three six இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரெயின் ட்ராப்ஸ் திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. Security கேட்டிருக்காங்க. எட்டாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாயிரரூபா சம்பளம், கொடைக்கானல், திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine eight six five two eight three seven double eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சந்திரா ஏஜென்சிஸ் வேலூரில் அமைஞ்சிருக்கு. Security கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine eight nine four seven zero seven two seven three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரேணுகா ப்ளூ மெட்டலுக்கு Security officer பிஜி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சம்பளம், தென்காசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine seven triple eight six zero one nine one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜி ஃபோர் எஸ் Security நிறுவனத்தில் பணிபுரிய பாதுகாவலர்கள் தேவை. டைடில் பார்க் ஓப்ஸ் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. எட்டு மணி நேரம் வேலை, இருபத்தாறு நாட்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு eight four eight double nine double two nine six one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Security அசிஸ்டன்ட் கோயம்பேட்டில் அமைஞ்சிருக்கு. பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி, பதினஞ்சாயிரரூபா சம்பளம். மேலும் தகவலுக்கு seven double three double eight six triple seven three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Security guard ரிசப்ஷன் டியூட்டிக்கு மட்டும் கேட்டிருக்காங்க. மவுண்ட் ரோட் சென்னையில் அமைஞ்சிருக்கு. எட்டு மணி நேரம் வேலை நேரம், முப்பது நாள் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு யூனிஃபார்மாக ஒயிட் ஷர்ட் மற்றும் பிளாக் பேண்ட் கொடுத்துருவாங்க. நாற்பது வயதுக்கு கம்மியாக இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். இலவச உணவு, இஎஸ்ஐ, பிஎஃப் போனஸ், நாலு லட்சம் வரைக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் கவரேஜ் போட்டு தர மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு seven five three double zero eight six two double one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Security guard கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். கண்டஞ்சாவதி பெருங்குடி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. எட்டு மணி நேரம் வேலை, ரெண்டு வருடம் குறைஞ்சபட்ச அனுபவம் கேட்டிருக்காங்க.
இங்கிலீஷ் மற்றும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சம் தர மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine zero nine four zero seven five nine one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஈக்காட்டுதாங்கல் கிண்டியில் அமைஞ்சிருக்கு. Security சூப்பர்வைசருக்கு இருபத்தி நாலாயிரம், Security கார்டுக்கு பதினெட்டாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. பதினெட்டு முதல் ஐ ஐம்பத்தெட்டு வயதுக்குள்ளே இருக்கணும். பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ, டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு double eight three eight four three ட ட்ரிபிள் எயிட் ஜீரோ இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கேப்ஸ் இந்த நிறுவனத்திற்கு Security கேட்டிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் சித்ரா இந்த இடத்துல வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு seven nine zero four zero six zero six four five இந்த தொலைபேசி எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது எஸ்பி மணி அண்ட் மோகன் டைரி பிரைவேட் லிமிடெட், அமிதா டைரி, ஆவல் பூந்துறை, ஈரோடில் அமைஞ்சிருக்கு. Security officer கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லாட்டி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். பத்து வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Security கார்டுக்கு பன்னெண்டாம் வகுப்பு அதுக்கு மேலே படிச்சிருக்கணும். இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான சலுகைகள் பிஎஃப், இஎஸ்ஐ, தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. கேப் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. போனஸும் தர மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine five eight double five one eight two zero nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இந்த காவேரி எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூட்க்கு Security guard கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் மேச்சேரி சேலம்ல அமைஞ்சிருக்கு. ஒன்றுலேருந்து மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine five two four nine zero seven one five six அல்லது six three eight three six five three five three eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலேருந்து Security வேலைக்காக கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.